பார்க்கலாம். சின்ன கோரை வந்து சுயம்பு தானாக முளைச்சது, சொர்ணகாளி ஈஸ்வரர். பெரிய கோரை வந்து சோமேஸ்வரர். அதுக்கு பின்னாடி உள்ள ஆலயம் வந்து சுந்தரேஸ்வரர். 3 சிவன் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி பெரிய லிங்கமாக பார்த்துருப்பீங்க, சகரசலிங்கம். அந்த ஒரே லிங்கத்துக்குள்ளே சின்ன சின்ன லிங்கமாக வடிவமைச்சிருப்பாங்க. 1008 லிங்கம்.
ஓ, அந்த லிங்கம்.
ஆமாம். அப்போ 3 சிவனை சேர்த்து 4 சிவன். அதே மாதிரி 3 அம்மன், மீனாட்சி, Soundaranayaki, Sornavalli.
Head south on Kurunthani Road.
3 Natarajar, 3 பள்ளியறை, 3 கால பைரவர். எல்லாமே 3 தான். காசி ராமேஸ்வரத்துக்கு அடுத்த புண்ணியத்தலம் கலர். சின்ன கோரை வந்து 7ஆம் நூற்றாண்டு வரகுண பாண்டியர் ஒரு மன்னர் கட்டினது, 1300 வருஷம்.
In 100 meters, turn left onto National Highway 85.
பெரிய கோபுரம் தான் மருதுபாண்டியர் கட்டினது, 18ஆம் நூற்றாண்டு, 300 வருஷம். இந்த கோபுரத்துக்காண்டியா மருதுபாண்டியர் தலையை கொடுத்தார். இல்லைன்னா கோபுரத்தை ஆங்கிலம் எடுத்திருப்பான். தன்னுடைய தலையை கொடுத்து கோபுரத்தை தலை நிமிர செய்தவர் மருது பாண்டியர். அப்போ பெரிய மருதுடைய உண்மையான தலை தான் இந்த சிலைக்கு கீழே இருக்குது. இப்போ நீங்கள் நடந்து வந்தீங்கள பூமி, இதுக்கு கீழே தலை, அதுக்கப்புறம் இந்த பீடம், அதுக்கப்புறம் இந்த சிலை. இவருடைய உடல் வந்து திருப்பத்தூர். திருப்பத்தூர்னா சென்னை, வேலூர், திருப்பத்தூர் அல்ல, சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர். சின்ன மருதுக்கே உடம்பு தலை எல்லாமே Tirupattur தான்.
Head east toward Kurunthani Road, then turn left onto Kurunthani Road.
எதனால பெரிய மருதுடைய தலை இங்கே வந்துச்சு? அதான் question. Veerapandi கட்டபொம்மனை வந்து ஆங்கிலேயர் Tirunelveli மாவட்டம் கயத்தாறில் வச்சு போட்டார்.
Turn left onto Kurunthani Road, then turn left onto National Highway 85.
வீரபாண்டி தம்பி ஊமைத்துரை கட்டபொம்மன் குடும்பத்தார் அனைத்து பேருமே ஆங்கிலேயர் என்னன்றா திருநெல்வேலி சிறையில் அடைக்கிறார். இதில் ஊமைத்துரை மட்டும் மருது பாண்டியை தப்பிக்க வைக்கிறார். தப்பிச்சு வந்த ஊமைத்துரை வந்து மருது பாண்டியிட்டே அடைக்கலம் கேட்கிறார். மருது பாண்டியர் என்ன பண்ணுறாரு, தஞ்சை வந்தவனை கலங்க விடக்கூடாதுக்காண்டி அடைக்கலம் கொடுத்து திருமயம் பக்கத்தில் ஒரு கோட்டையில் கொண்டு போய் ஊமைத்துரையா மருது பாண்டிய அடைக்கலமாக வைக்கிறார். அந்த கோட்டைக்கு பேர் இன்றைக்கு ஊமையன் கோட்டை. அதைத்தான் இன்றைக்கி நம்ம திருமயம் கோட்டை சொல்கிறோம். அப்போ ஊமைத்துரைக்கு அடைக்கலம் கொடுத்த நைட்டே சின்ன மருது என்ன பண்ணுறாரு, அவருடைய படை வீரர்களோட போய் ஆங்கியோடைய வீரர்களை கொன்று ஆங்கியோட சிறைச்சாலையை தகர்த்தெறிஞ்சு Kattabomman குடும்பத்தார் அனைத்து பேருமே காப்பாற்றி கூட்டியாந்துறாரு சின்ன மருது.
In 100 meters, turn left onto National Highway 85.
காலையில் ஆங்கிலேயர் பார்க்குறேன், சிறைச்சாலையெல்லாம் தரமட்டமாக இருக்கு, அவங்க வீரெல்லாம் இறந்துருக்காங்க, கட்டபொம்மன் குடும்பத்தார் யாருமே இல்லை.
Turn right, then turn left.
இந்த வேலையை செஞ்சது யாருன்னு ஆங்கிலேயர் கண்டுபிடிக்க முடியல. ஊமைத்துரை ஒரு ஆள் தான் தப்பிச்சு போனால் அவர் இதை செய்யலை. இது யாரும் எவ்வளோ முயற்சி பண்ணி பார்க்குற ஆங்கிலேயர் கண்டுபிடிக்க முடியல. கடைசியில் ஆங்கிலேயர் என்ன பண்ணுறான், புதுக்கோட்டை தொண்டைமான் ராஜா போய் நாடுறார். அவர் தான் காட்டி கொடுக்குறார். வீரபாண்டி கட்டபொம்மனை காட்டி கொடுத்தது தொண்டைமான், மருதுபாண்டனை காட்டி கொடுத்தது உடயணன். உடயணன்னா சிவகங்கை சீமை படம் பார்த்துருக்கீங்களா? அதில் ஒரு டயலாக் வரும். மருதுபாண்டனை காட்டி கொடுத்தது கௌரி வல்லபாய் உடயணன். அதைத்தான் நான் சுருக்கமாக உடயணன் படமாக சுருக்காரு. உடயணன் மருதுபாண்டன் என்னன்னு காட்டி கொடுக்குறாரு, ஊமத்துறைக்கு அடைக்கலம் கொடுத்தது மருதுபாண்டி.
கட்டபொம்மன் குடும்பத்தாரை சிறைச்சாலையிலேருந்து காப்பாற்றின மருதுபாண்டியன் சொன்ன உடனே ஆங்கிலேயர் என்ன பண்ணுற, மருதுபாண்டியன் மேலே ரொம்ப கோபமாக இருக்கு, ஒரே வெறியா இருக்கு. எவ்வளோதோ முயற்சி பண்ணி பார்க்குற மருதுபாண்டியை பிடிக்க முடியும். மறுபடியும் இதே ஆங்கிலேயர் உடையன்ட்ட போய் சொல்கிறேன், நான் மருதுபாண்டியை பிடிக்கிறதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணுறேன், அவரை பிடிக்க முடியலை, அவரை பிடிக்கிறதுக்கு நீ எனக்கு ஒரு வழி சொல்லுங்கிறேன்.
In 100 meters, turn left onto National Highway 85.
அப்போ தான் உடையண்ணன்னு காட்டி கொடுக்குறாரு. மருதுபாண்டியனை எக்காரணம் கொண்டு பிடிக்க முடியாது. அவரை பிடிக்கிறாந்தா காளையார் கோவில் ராஜகோபுரம் மருதுபாண்டியர் கட்டின கோபுரம். இந்த கோபுரத்து மேலே மருதுபாண்டியன் உயிர். இந்த கோபுரத்தை பீரங்கி வச்சு இடிக்க போகிறோம்னு நீ தண்டரா போட்டால் மருதுபாண்டியன் எங்கே இருந்தாலும் சரண் அடைஞ்சிருவார்னு உடையண்ணன் ஆங்கிலேயர்கிட்ட சொல்லிட்டார். ஆங்கிலேயர் வந்து கோபுரத்தை பார்க்குற, இடிக்க மனசு இல்லை, வேறு வழி இல்லை, மருதுபாண்டியை பிடிக்கணும் ஒரே நோக்கத்தோட 25 பீரங்கியை கோயிலுக்கு முன்னாடி வச்சு ரவுண்டப் பண்ணிக்கிட்டு அந்த காலத்தில் தண்டரா போடுவாங்களாம். ஆங்கிலேயர் என்ன பண்ணுற, ஊர் ஊருக்கு ஆள் நியமித்து தண்டரா போடுறேன். மருது சகோதரர்கள் எங்கிருந்தாலும் சரணடையாவிட்டால் நீ கட்டிய ராஜகோபுரம் பீரங்கியாக தகர்த்தப்படுகிற. இந்த செய்தியை கேட்டோடனே மருது பாண்டியன் துணிச்சு போகிறார். நம்ம ஆசை ஆசையாக கட்டின கோபுரத்தில் ஆங்கிலேயர் அடிக்க போகிறாருட்டு மருது பாண்டியன் என்ன பண்ணுற, அவசர அவசரமாக தண்டரா போட்டு ஒரு அறிக்கை விட்டுறார். என் காரணம் கொண்டும் கோபுரம் இடிக்கப்படாது, எங்களுடைய உயிர் தானே உனக்கு வேணும், நாங்கள் வந்து சரணடைகிறோம்னு சொல்லி சின்ன மருது பெரிய மருதன் திருப்பத்தூரில் போய் சரணடைஞ்சிடறார்.
Head west toward VOC Street.
ஆங்கிலேயர் அங்கே போய் கைது பண்ணி கைகாலை விளங்க மாட்டேங்கிறா மருதுபாண்டியர். விளங்க மாட்டிட்டு மருதுபாண்டியருக்கு கோபம் உண்டு பண்ணுறக்காண்டியே மருதுபாண்டியர் சொந்தங்கள், உற்றார் உறவினர்கள், படை வீரர்கள் ஒரு 564 பேரை தேடி கண்டுபிடிச்சி மருதுபாண்டிய கண்ணுக்கு முன்னாடியே வரிசையாக நிப்பாட்டி புறங்கிய பூரா கட்டி 564 பேருடைய தலையை பூரா வெட்டிடுறேன். இது எங்கே? திருப்பத்தூரில். பஞ்சாபில் ஜாலியன்வாலா படுகொலை 1919 440 தான். இது அதுக்கு முன்னே நடந்த திருப்பத்தூர் படுகொலை 1801 564. ஆனால் வரலாற்று இடம் பெற்றது ஜாலியன்வாலா படுகொலை, திருப்பத்தூர் படுகொலை மறைக்கப்பட்டது. இப்போ தான் அது வரலாற்று புக்கில் போடுற. அப்போ 564 உடைய தலையை உடம்பை ஏன் தனித்தனியாக போகிறான்னாக்கா, மருதுபாண்டியர் காலத்தில் போருக்கு போனாக்கா கைகால் வெட்டுப்பட்டால் மூலிகை செடிகள் மருந்துகள் தேய்ச்சா கை காலெலாம் ஒட்டிக்கிறோமா. இதனால ஆங்கிலேயர் என்ன பண்ணுறேன், தலை ஒட்டிக்கிட்டால் ஒட்டிக்கிறேன், நம்மளை கொண்டால் கொண்டுவான்னு பயந்துக்கிட்டு 564 உடைய தலையை உடம்பை தனியாக தூக்கி போட்டு மருது பாண்டியரை தூக்கு போடையில் இதே நிலைமை தான் உனக்கு, உன்னுடைய கடைசி ஆசை என்னங்கிற. அப்போ தான் பெரிய மருது மட்டும் கடைசி ஆசை என்ன சொல்கிறான்னா, தூக்கு போடையில் நான் கல்லாலும் முள்ளாலும் சொல்லாலும் எழுதி கொடுத்த தான தர்மங்கள் அனைத்தும் அனைத்து மக்களுக்கும் போய் சேரும். ஆனால் என் கண் முன்னே என் படை வீரோடைய தலையை வெட்டி நீ தனித்தனியாக போடுற, ஒன்றா போட்டால் ஒட்டிட்டு வந்து கொன்றாங்கிற பையன் உனக்கு. என் தலையை நீ எங்கேயும் பண்ண எனக்கு தெரியாது, என் தலையை நீ எங்கேயும் வைக்க வேணாம், நான் கட்டிய ராஜகோபுரத்துக்கு முன்னாடி வைக்க சொல்கிறான். அதனால தான் திருப்பத்தூரில் தூக்கு போட்டு உடல் திருப்பத்தூர்லேயும் தலை காலர் இல்லமாக இருக்க பெரிய மருது. சின்ன மருதுக்கிட்ட அவன் எதுவுமே கேட்க விரும்பலை, அவர் சொல்ல விரும்பலை. சிங்க அடைக்கிற கூண்டுக்குள்ளே போட்டு கையில கால் விளங்க மாட்டி ஆக்ரோஷமாக தூக்கு போட்டு விட்டுற. ஏன்னா அவர் மேலே ரொம்ப கோபம். அதனால தான் அக்டோபர் 24 சின்ன மருதுக்கு திருப்பத்தூரில் அரசு விழா.
அக்டோபர் 27 பெரிய மதுக்கு காளையார் கோயிலில் கூட்டு இங்கே தான் கூட்டம் அதிகம். ஆனால் தூக்கப்பட்ட ரெண்டு பேருமே ஒரே தேதி ஒரே நாள் 24ஆம் தேதி. 3 நாள் சென்று பெரிய மருதுடைய தலை மட்டும் காளையார் கோயில். அதனால தான் திருப்பத்தூரில் 24, காளையாரில் 20. ஓகே.